என் இனிய அன்பர்களே, திருமந்திரத்தில் நாம் காணப்போகும் இன்றைய மந்திரம் செல்வ நிலையாமையில் 175வது பாடல். வேட்கை மிகுந்தது மெய்கொள்வார் இங்கில்லை, பூட்டும் தறி ஒன்று போம் வழி ஒன்பது, நாட்டிய தாய் தமர் வந்து வணங்கி பின் காட்டிக் கொடுத்து அவர் கை விட்டவாறே. ஒரு வீடு ஒன்பது வாசல் என்ற பொருளில் அமைந்த அற்புதமான ஒரு புகழ்வாழ்ந்த மந்திரம் செல்வ நிலையாமையில் உள்ளது. எல்லோருக்கும் உலக வாழ்க்கையில் ஆசை மிகுந்து இருக்கிறது. உண்மை பொருள் அறியும் எண்ணம் உடையவர்கள் யாருமே இல்லை என்கிறார். இந்த உலக வாழ்வுக்கு ஆசைப்படுவதற்கு காரணமான உடலுக்குள் உயிரை பூட்டி வைக்கும் இடம் ஒன்று உள்ளது. ஆனால் அந்த உயிர் தப்பி ஓட 9 வாசல்கள் உள்ளன. இந்த வாய், மூக்கு, இப்படி 9 வாசல்களை குறிப்பிடுகிறார். இந்த 9 வாசலில் ஏதாவது ஒன்றின் வழி உயிர் போய்விட்டால் உறவு முறை காட்டி தாயார், சுற்றத்தார், நண்பர்கள் என பலரும் வந்து வணங்கி பின் அந்த இறந்த உடலை சுடுகாட்டுக்கு எடுத்து சென்று அங்கே எரித்து விட்டு விட்டு போய்விடுவார்கள். இதுதான் உலகியல். இதன் மூலமாக யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை என்று மந்திரங்களை பார்த்தோம். நாளை முதல் இளமை நிலையாமையை பற்றிய மந்திரங்களை பார்க்கலாம். இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.